அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடைய வாழ்வாதாரம் ரிஸ்க் அதிகமாக வேண்டுமென்றால் உறவை பேணிக் கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நம்முடைய உறவுகள் சில சந்தர்ப்பங்களிலே நமக்கு எதிராக செயல்படுவார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே நாம் என்ன செய்து கொள்வது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு உறவினர்கள் சிலர் உள்ளனர், அவர்களுடன் நான் ஒட்டி உறவாடுகின்றேன், ஆனால் அவர்கள் எனது உறவை முறிக்கின்றனர். நான் அவர்களுக்கு உபகாரம் உதவி செய்கிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு தீங்கிழைக்கின்றார்கள், என்னை புண்படுத்துகின்றார்கள். அவர்களை நான் சகித்துக் கொள்கிறேன், ஆனாலும் அவர்கள் என்னிடம் அறியாமையோடு நடந்து கொள்ளுகின்றார்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் சொன்னதை போன்று நீர் நடந்திருந்தால், அதே போன்று அந்த உறவினர்களுக்கு நீங்கள் உதவி செய்து கொண்டே இருந்தால், இறைவனிடம் இருந்து ஒரு உதவியாளர் அவர்களுக்கு எதிராக உங்களுடன் இருந்து கொண்டிருப்பார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே உறவுகள் நமக்கு எந்த தீங்கு செய்து கொண்டிருந்தாலும் நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள், அதை போன்று அவர்களோடு உறவை பேணிக் கொள்ளக்கூடிய ஒருவராக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அதற்கு உதவி வருகின்றது. அந்த உறவினர்களிடமிருந்து எந்த தீங்கும் நமக்கு ஏற்படாமல் இருப்பதற்கும் நம்முக்கு அல்லாஹ் ஒரு உதவியாளர்களை ஏற்படுத்துகிறான் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.